என்ன நிச்சயம் பண்ற?
ஒரு ஸ்பெஷல் செஞ்சுட்டு இருக்கேன், வாங்க பார்க்கலாம்.
என்ன ஸ்பெஷல்?
மைசூர் மசால் தோசை மாமா.
ஆ.
இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்தாச்சு.
ம். ம். ஆ.
இங்கே பாருங்க, வெந்து ரெடியாக இருக்குது.
ஓகே. ஆ. ஓகே.
அதுக்கு வந்து வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு தக்காளி.
ஆ. ம்.
இங்கே பாருங்கள், பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், கருவேப்பிலை உரிச்சு வச்சுருக்கேன்.
ஆ. ஓகே.
அப்புறம் அதுக்கு ஒரு ஸ்பெஷல் சட்னி அரைப்பாங்க.
ம்.
அந்த சட்னிக்கு இங்கே பாருங்கள், நாலு அஞ்சு மிளகா, மூணு தக்காளி, ஒரு வெங்காயம், உப்பு வச்சுருக்கேன்.
ம். ம். ம்.
இது இப்படியே நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிக்குவோம்.
ம். ஆ.
அரைச்சிட்டு நம்ம அடுத்து உருளைக்கிழங்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் பச்சை தண்ணியை கலந்து உரிச்சு வச்சுக்குவோம்.
ம். ஆ. ஆ.
இப்போ இங்கே கடாய் ரெடியாக இருக்குது.
ஓகே.
இதை உரிச்சுக்கிட்டே வேலையை நம்ம பார்த்துடலாம் வாங்க.
ஆ. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மைசூர் கூட்டிட்டு போனது.
அதுக்கு அதனால் இப்போ சமைச்சிட்டு இருக்கேன். அதை
ம். என்ன அன்னைக்கு காலைல சந்தைக்கு போயிட்டு வந்தியே, இப்போ ஒன்றும் மார்க்கெட்டில் எவ்வளோ ரேட்டெல்லாம் கூடவா கம்மியா ஒன்றும் சொல்லலை?
எல்லாமே கம் வெங்காயம் ரொம்ப கம்மி மாமா.
ஆ.
பெரிய வெங்காயம் முப்பது ரூபா, சின்ன வெங்காயம் முப்பது ரூபா வந்துருச்சு.
சரி.
தக்காளி நாலு கிலோ நூறுரூபான்னு வந்துருச்சு நாட்டு தக்காளியே.
ஆ.
பரவாயில்ல. மல்லித்தழையெல்லாம் பத்து ரூபா தான் கட்டு.
ம்.
ஆனால் வந்து காய்கறியெல்லாம் ரேட்டு கூட எல்லாமே.
ஆ. போன வருஷம் நம்ம போட்டோமே முள்ளங்கி.
முள்ளங்கி மலிஞ்சு கிடக்கு சந்தையில்.
ஆ.
அதை நினச்சிக்கிட்டே நான் இன்னைக்கு அந்த காயெல்லாம் பார்த்தோன்னே எவ்வளோ காய் கொண்டு போய் மார்க்கெட்டில் போட்டுட்டு என்ன ஒரு கொடுமை.
சரி.
அந்த மாதிரி மலிஞ்சிருச்சு மாமா, அந்த அளவுக்கு இருக்கு.
ஆ.
ஆமாம் ஆமாம், சந்தை ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் முள்ளங்கி கீரையோட தான்.
அப்படியா? இதெல்லாம் என்ன கீரை ஆஞ்சிட்டியா?
ஆ ப சிறுகீரையும் மணத்தக்காளியும் வாங்கிட்டு வந்தேன்.
சரி.
அதெல்லாம் காலையில் ஸ்கூல் போகணும் நாளைக்கு, அதனால
ம். அதான் ஆஞ்சிட்டு தனியாக எடுத்து வச்சுட்ட போல இருக்கு.
ஆமாம் ஆஞ்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்போ தான் காலைல எனக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓகே. நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா.
ஆமாம், கீரை மட்டும் பிரித்து வச்சுருக்கேன்.
சரி சரி.
வேறெல்லாம் ரெடி பண்ண மாட்டேன், எல்லாமே காலையில் தான் பண்ணுவேன், ஃப்ரெஷ்ஷாக தான் பண்ணுவேன்.
ஆ. ஆ.
கீரை வந்து என்னால் காலையில் உட்காந்து ஆஞ்சிட்டு இருக்க முடியாது.
ஆ.
அதனால் உடம்பு கொஞ்சம் சரியில்லையா, டக்குன்னு எந்திரிச்சு பார்க்க முடியல.
ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ஆ. இப்போ இது என்ன பண்ணணும்? இதை இதை வந்து இப்போ எல்லாத்தையும் உரிச்சு வச்சிட்ருக்கியா?
இதை மசிக்கணும். இப்போ உரிச்சிட்ருக்கேன். உரிச்சு வச்சுக்கிட்டு மசிச்சுக்கிட்டு அடுத்து நம்ம வந்து தாளிக்க வேண்டியது தான்.
ஆ. ஆ. ஓ. என்னப்பா பண்ணுற?
மாவு கலக்கி ரெடியாக வைக்கலான்னு பார்த்தேன்.
சரி, மாவு கலக்கிட்றியா?
இல்லை, அது இருக்கட்டும், அப்புறம் கிண்ணத்தில் எடுத்துகிட்டு கலக்கிக்கலாம்.
ஓகே. சரி.
இப்போ இந்த சட்னி அடித்து வச்சிடுறேன்.
ஓகே. என்னப்பா பண்ணுற?
இந்த மசாலுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன் மாமா. எண்ணெய் ஊற்றிட்டேன். மசாலா முதல்ல தாளிச்சிக்கலாம்.
ஓகே. ஆ.
அது பாருங்கள், கடுகு, ஜீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ. ம்.
உருளைக்கிழங்கு அவிச்சு பொடி பண்ணி வச்சுருக்கேன்.
ஆ. ம்.
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை வச்சுருக்கேன்.
ஆ.
இப்போ எல்லாத்தையும் போட்டு இதில் வதக்கிக்கிட்டு, ஆமாம் என்ன காயணும், காஞ்சிருச்சு ஆல்ரெடி, எல்லாமே காஞ்சிருக்கு.
ஓகே. எண்ணெய் காயணுமா? ரைட். சட்டி கடாய் வச்சுட்டு இது மசால் தோசை வந்து இப்போது லேட்டஸ்ட்டாக செம்மையாக இருக்குது கலரு.
இந்த பாருங்கள், கார சட்னி ரெடியாக இருக்குது. ஆமாம், இந்த சட்னி தான் இப்போ தோசைக்கு வைக்க போகிறோம்.
ம். ம்.
இப்போ நம்ம வந்து இந்த தாளிப்பு ஜாமானை போட்டுக்கலாம்.
இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு.
கடுகு, லைட்டாக ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு
ஆ. ஓகே ஓகே.
நல்லா வதக்கிக்கிட்டு கரு நல்லா செவக்கட்டும்.
ம். ஆ.
செவந்ததுக்கப்புறம் பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ம்.
நான் மல்லித்தழை இப்போயே தான் போட்டுருவேன் எண்ணெயிலேயே, நல்லா வாசமாக இருக்கும் போட்டோம்னா.
ம். ம். ம்.
இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, மல்லித்தழையெல்லாம் போட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு.
ம்.
இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
ம்.
லைட்டாக கலர் மாறும்போது தக்காளியும் போட்டுடலாம்.
ம்.
இதுக்கு ரொம்ப வதங்கணுன்றது இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும்.
ம்.
இப்போ அடுத்து வந்து இதுக்கு உப்பும் மஞ்சத்தூளும் நம்ம போடணும்.
ம்.
அதனால் இப்போ தக்காளியை போட்டுக்கிறேன்.
ம். ம்.
போட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டு இது வதங்கட்டும் நல்லா.
ம். ம்.
இது வதங்கும் போது என்ன பண்ணுறோம், உப்பு போட்டுக்கலாம்.
ஆ. ம்.
மசாலுக்கு தேவையான உப்பு.
ஆ. ஆ. அது தோசையிலே உப்பு போட்டிருக்கோம்ல, தோசை மாவில்.
ஆமாம், தோசையெல்லாம் போட்டிருக்கோம், அதனால் மசாலுக்கு அளவாகவே போட்டுக்கிட்டால் போதும்.
ஆ. ஆ.
உப்பு உப்பு போட்டாச்சு, மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
ஆ. ஓகே.
ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கரெக்டான பதத்தில் இருக்கணும்.
ஆ.
பாருங்க மாமா, நல்லா இப்போ வெங்காயம் வந்து வதங்கிருச்சு.
இப்போ ஆ. ஓகே.
இப்போ மைசூர் மசாலா தோசைக்கான மசாலா ரெடி ஆகிட்டுருக்கு.
சரி.
நல்லா கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, ஜீரகம்லாம் போட்டு தாளித்து வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி போட்டு நல்லா வதக்கியிருக்கேன்.
ஆ.
உப்பு மஞ்சத்தூளும் போட்டு வதக்கியிருக்கேன்.
சரி. ஓகே.
இப்போ உருளைக்கிழங்கை போட்டுக்கிறேன். பொடிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்க போட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆ. ஆ. ஓகே.
இது கூட
ஓகே.
ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது.
ஆ. ஆ.
அப்புறம் தோசையில் வைக்க முடியாது.
ஆ.
அதனால் லேசாக தண்ணி தெளிச்சுக்கலாம்.
லேசாக தண்ணி தெளித்து விட்டு தண்ணி தெளித்து விட்டு ஒரு மூடி போட்டிங்கன்னா.
ஒரு கொதி விட்டுடலாம்.
ஆ.
பாருங்கள், நல்லா சூப்பராக மசால் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. கிண்டி விட்றேன். பாருங்கள், சூப்பராக மசால் வந்து இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
ரொம்ப மாவாட்டம் வச்சுட்டாலும் நமக்கு வந்து போட முடியாது, நல்லா இருக்காது.
ம். ம்.
அதனால் கொஞ்சம் ஒன்று ஒன்று உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஒன்று ஒன்று குட்டி குட்டியாக இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் வச்சுருக்கலாம். இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ இதில் உப்பு காரம்லாம் பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் ஒரு டேஸ்ட் பார்த்துக்கிறேன். தேவையான அளவு நல்ல பதமாக ஆயிடுச்சு மசாலா.
ம். ஆ.
இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஆஃப் பண்ணிக்கிட்டு மூடி வச்சிடலாம்.
ம். ம்.
அது பாட்டுக்கு இருக்கட்டும். கல் சூடானோடனே தோசையை ஊற்றிட்டு மசாலா தோசையை ஊற்றிடலாம்.
ம். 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 மாவு கலக்கிக்கணுமா?
மாவு கலக்கி வச்சுருக்கேன்.
ஓகே.
நான் கூட தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப திக்காக இருக்குது.
போதுமா தண்ணி?
நான் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன்.
ம்.
தோசை ஊற்றுற பதத்துக்கு இருந்தால் தான் மொறு மொறுன்னு இருக்கும், தோசையும் நல்லா வரும்.
ஆ. ஆ. ஆ.
மசாலா வைக்கும்போது பிஞ்சும் கீழே வராது.
Okay, okay.
கரெக்டான பதம் இருக்கணும். இப்போ பாருங்கள், சூப்பராக மாவு ரெடி ஆயிடுச்சு.
ம்.
இந்த பதத்தில் தோசை ஊற்றுற பதத்தில் இப்போ வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
இந்த சட்னி ரெடியாக இருக்குது.
ம்.
மசாலா
இது அந்த இதில பண்ற மாதிரியே பண்றேன்னா, வ பழைய காலத்துல வந்து இது பண்ணுவாங்க வந்துட்டு.
ஆனியனில் வந்து தேய்ப்பாங்க, அப்போ தான் தோசை வந்து நல்லா வரும்.
ஆ. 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 அந்த வாசமும் இது நல்லாருக்கும்.
அதுக்காக ஆ நல்லாயிருக்கும் தோசை. தோசை ஊற்றுறேன் பாருங்க மாமா.
ஓகே.
நல்லா நைஸாகவே ஊற்றிக்கலாம்.
ஓகே.
நம்ம கல் அகலத்துக்கு ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கல்லில் நல்லாயிருக்கும்.
ஓகே. ஆ. ம்.
கொஞ்சம் வே எண்ணெய் ஊற்றிக்கலாம் லைட்டாக.
ம்.
இப்போ இதை மூடிக்கலாம், வேகட்டும் கொஞ்சம்.
ம். ம்.
வெந்ததுக்கப்புறம் சட்னி வச்சு மசாலா வச்சு தோசை பரட்டி போட்டு எடுத்துடலாம்.
ம். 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 ம்.
கொஞ்சம் வேகட்டும். பாருங்க மாமா, நல்லா வெந்துருச்சா?
ஓகே. ஓகே.
இப்போ சட்னி வச்சுக்கிறேன்.
ம். ம்.
சூப்பராக இருக்கா?
செம.
இப்போ மசாலா எடுத்து
ம். ம்.
வச்சுக்குவோம்.
ம்.
இப்போ பாருங்கள்,
ம். ம்.
தோசை நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள்,
ஓகே.
செம்ம கலர்ல பயங்கரமா இருக்கே கலரு.
சூப்பராக இருக்குல்ல?
ஆமா.
பாருங்கள், நம்ம வீட்டு மசால் தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஆ. ஆ. ஓகே.
பாருங்க மாமா, இப்போ அடுத்த தோசை ஊற்றியாச்சு.
ஆ. அடுத்து. ஓகே.
ஃபஸ்ட்டு தோசை ஊற்றி எடுத்துட்டேன்.
ஓகே.
இப்போ உங்களுக்கு ஒரு தோசை, எனக்கு ஒரு தோசை ஊற்றியாச்சு.
ஓகே.
இப்போ வந்து இதுக்கும் எண்ணெய் போட்டுக்கலாம்.
ம். ம்.
நெய் கூட போடுறாங்க மாமா இதுக்கு.
ஆ.
நெய் போட்டாலும் நல்லா தான் இருக்கும்.
ம்.
அதனால் இதையும் போட்டு பாருங்க மாமா, சூப்பரான மசால் தோசை உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு.
ஓகே. ஆ. ம். ஓகே.
இப்போ மசாலா வச்சாச்சு.
ம்.
இப்போ
ம். மைசூர் கார சட்னியா?
மைசூர் கார சட்னி பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கா?
ஆ. ம். ஆமா.
இப்போ கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும்.
ம்.
இப்போ பாருங்கள்,
ஓகே.
சூப்பரான மசால் தோசை ரெடி ஆயிடுச்சு.
ம். ம். ஓகே.
பாருங்க, மசால் தோசை செம்ம சூப்பராக மைசூர் மசால் தோசை ரெடி ஆயிடுச்சு.
ஆ. ஆ. ஆ.
வாங்க சாப்பிட்லாம்.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
டேஸ்ட் ஒரு நாளாவது நீங்கள் பார்க்கலாம்ல.
ஆ. அதாவது அதது அவங்கவங்க செஞ்சா தான் கரெக்ட்டா இருக்கும்.
பார்க்குறேன்.
நம்ம என்ன செய்யணுமோ அத தான் நம்ம செய்யணும்.
ஆ பாருங்க,
ஆ.
செம்ம சூடு.
ஆ.
ஆனாலும் வாசம் வந்து அப்படியே செம்ம வாசம் அடிக்குது சட்னி.
ம். இதுல ஸ்பெஷல் என்னன்னா, அப்பப்போ அதாவது லைவ்லயே நடந்துட்டு இருக்கிறது அப்படியே உள்ளது உள்ளபடி.
ம் ஆமாம்,
அத வந்து உன்னோட சேனல்ல உங்களோட இதுல நீங்க பண்றது எப்படின்னா, எந்த விதமான வந்து இதுவோ அந்த இதெல்லாம் சொல்றாங்கல்ல எடிட் பண்றது, அது பண்றது.
ஆ எதுவுமே கிடையாது.
ம். ஆமா. உள்ளது உள்ளதுபடி என்ன ஃபேக்ட்டோ அது அப்படியே இருக்கு.
ம் அப்படியே போடுறோம்.
ஆமா. ரொம்ப எதார்த்தமா இருக்கு.
அதனால் யதார்த்தமான ஆ
அ எதார்த்தமா இருக்கு. இது வந்து நீங்க செய்யற பதார்த்தமும் பக்காவா இருக்கு.
சூப்பராக.
வாழ்த்துக்கள்.
ம்
வளரட்டும். உங்களோட ஆர்னா சேனல்ஸ நீங்க YouTubeல வச்சிருக்கீங்க இல்லையா?
ம்
இதோட நண்பர்களுக்கும் அ உங்களோட உறவினர்களுக்கும் ஒரு நாளைக்கு ஒரு விருந்து படைங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு நாளைக்கு சொல்லி எல்லாருக்கும் விருந்து கொடுத்துடலாம். வாங்க சாப்பிட்லாம். Thank you.
Thank you.